ஓகே, ஸோ இந்த செஷன்ல எதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, what is hot add, what is hot plug அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சில விர்ச்சுவல் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி CPU மெமரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, டிக்ரீஸ் பண்ணுவாங்க. என்னன்னா லைக் இப்போ ஒரு அப்ளிகேஷன் ரன் பண்ணியிருப்பாங்க, சிக்ஸ்டீன் ஜிபி மெமரி கொடுத்துருப்போம், பத்தாது. மறுபடியும் அதை ஒரு சிக்ஸ்டீன்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஜிபி கொடுக்க சொல்லுவாங்க. எகைன் மறுபடியும் அதை ப்ரொடக்ஷன் கொண்டு போவாங்க, மறுபடியும் அதை இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ இது அடிக்கடி பண்ணுறதுனால நம்ம அந்த ஒவ்வொரு டைம் டவுன் டைம் வாங்கி டவுன் டைம் வாங்கி பண்ண முடியாது. ஒரு சி ஒரு ரிசோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு விர்ச்சுவல் மிஷினோட சிபியூனாலும் சரி மெமரினாலும் சரி, ரிசோர்ஸ், இந்த ரிசோர்ஸை நீங்கள் இந்த கம்ப்யூட்டர் ரிசோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டவுன் டைம் தேவை. ஷட் டவுன் பண்ணி தான் பண்ண முடியும். பட் வித்தவுட் டவுன் டைம் இல்லாமல் இதை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் hot add hot plug option வந்து எனேபிள் பண்ணணும். அது எங்கே பண்ணணும் அப்படின்னா, அந்த விர்ச்சுவல் மிஷின் ரைட் கிளிக் பண்ணிட்டு எடிட் செட்டிங்ஸ் போனீங்கன்னா there is option, இந்த சிபியூவை எக்ஸ்பேண்ட் பண்ணீங்கன்னா there is option hot plug, memory expand பண்ணீங்கன்னா there is option hot plug, memory hot plug. So இந்த ரெண்டு ஆப்ஷனையும் நீங்கள் வந்து C P U hot plug, memory hot plug ரெண்டு இந்த ரெண்டு ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணணும். பட் அதை எனேபிள் பண்ணுறதுக்கு நீங்கள் டவுன் டைம் வாங்கணும். ஒன்ஸ் நீங்கள் டவுன் டைம் வாங்கி எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கடுத்து டவுன் டைம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் தான் டவுன் டைம் தேவைப்படும் இந்த மெமரி ஹாட் பிளக் வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு, CPU ஹாட் பிளக் எனேபிள் பண்ணுறதுக்கு. ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா ஆன் the go, like நீங்க லைவா இருக்கும் பொழுது நீங்க வந்து ரிசோர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நான் சொல்லிக்கல விஎம்வேர்ல நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுக்குறான். அதுல one of the greatest feature வந்து இந்த hot plug hot hot feature அப்படின்ற ஃபீச்சர். ஸோ நீங்க டவுன் டைம் பண்ணாம அந்த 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 சர்வரை ஷட் டவுன் பண்ணாமலே you can able to increase the C P U memory. But என்னன்னா, அஸ் பர் the recommendation, ஒரு ரிசோர்ஸை நீங்க இன்க்ரீஸ் பண்றப்ப அட்லீஸ்ட் ஒரு ரீபூட் பண்ணா அதோட ஹெல்த் நல்லா இருக்கும். அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. பட் ஹவவர் it is, அது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் சர்வரா இருக்கும். அந்த சர்வருக்கு வந்து டவுன் டைமே கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி டைம்ல அதுல ஹாட் பிளக் ஆப்ஷன் எனேபிள் இருந்துச்சுன்னா நம்ம அவங்க கேட்கறத நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். சரியா? So now the point is how to enable memory hot plug and C P U hot plug எப்படி எனேபிள் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும், அந்த ஒன் டைம் மட்டும் நீங்க எனேபிள் பண்றதுக்கு you will have to shut down. அப்ப நீங்க டவுன் டைம் வாங்கணும். அதை நீங்க கஸ்டமருக்கோ இல்லை கிளைண்ட்டுக்கோ மென்ஷன் பண்ணிருங்க, இந்த மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து இதுல எனேபிள் பண்ணணும். எனேபிள் பண்றதுக்கு டவுன் டைம் தேவை. But it's one time activity. Once நீங்க அதை எனேபிள் பண்ணோம்னா நீங்க எப்பனாலும் you can able to increase the C P U or memory or decrease the C P U or memory அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மெயில் போடலாம். ஓகே, டவுன் டைம் வாங்கினதுக்கு வாங்குறதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்க ஒரு மெயில் அந்த ஆக்டிவிட்டி ஸ்கெடியூல் பண்ணிட்டு நீங்க அந்த டீம்கிட்ட சொல்லி முதல் சர்வரை ஷட் டவுன் பண்ணுங்க.
சர்வரை ஷட் டவுன் பண்ணதுக்கு அப்புறமா எந்த டீமோ அவங்கள ஷட் டவுன் பண்ண சொல்லுங்க, சரியா? நீங்க பண்ணக்கூடாது. லைக் இது விண்டோஸ் டீம்னா அவங்கள ஷட் டவுன் பண்ண சொல்லுங்க, லினக்ஸ் டீம் அவங்கள ஷட் டவுன் பண்ண சொல்லுங்க. அப்ளிகேஷன்லாம் டவுன் பண்ணுங்க, அவங்க பண்ணிப்பாங்க. டவுன் பண்ணி ஷட் டவுன் பண்ணிட்டு நம்ம ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து அதுக்கடுத்து ஆக்டிவிட்டி ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஷட் டவுன் பண்ணியாச்சு. இப்போ ரைட் கிளிக் பண்ணி எடிட் செட்டிங்ஸ் போனால் we can able to enable the hot plug, memory hot plug and C P U hot plug. But இதுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஸோ என்ன லிமிடேஷன்ஸ் அப்படின்னா, சில ஓஎஸ் வந்து இது சப்போர்ட் பண்ணும், சில ஓஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணாது. இந்த ஹாட் பிளக் ஆப்ஷன் வந்துட்டு mostly ninety nine percentage operating system வந்துட்டு இதை சப்போர்ட் பண்ணும். பட் ரொம்ப பழைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம், ரொம்ப பழைய ஓஎஸ்லாம் வந்துட்டு இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மி. ஸோ அதை ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹார்ட்வேர் வேர்ஷன் ப்ராப்பராக அப்டேட் இருக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் what is hardware version அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த ஹார்ட்வேர் வேர்ஷன் வந்து ரொம்ப அவுடேட்டடாக இருந்தாலும் பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ ரொம்ப அவுடேட்டடாக இருக்குதுன்னா நீங்கள் ஹார்ட்வேர் வேர்ஷனை முதல் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இருக்கு இல்லையா hardware version seven point zero U two. இந்த ஹார்ட்வேர் வெர்ஷன் ஃபர்ஸ்ட் வந்து இஎஸ் எயிட் பாயிண்ட் ஜீரோவா இருந்துச்சுன்னா அதோட ஹார்ட்வேர் வெர்ஷன் வந்து டுவெண்ட்டி ஒன் இருக்கணும். E S X I seven point zero இருந்துச்சுன்னா அதோட ஹார்ட்வேர் வெர்ஷன் வந்து நைன்டீன் இருக்கலாம். ஸோ இதோட ஹார்ட்வேர் வெர்ஷன் வந்து நைன்டீன் இருக்குது. ஃபைன். ஸோ இதை ஒரு செக் பண்ணிக்கோங்க, ஹார்ட்வேர் வெர்ஷன் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த விர்ச்சுவல் மிஷினில் விஎம் டூல் ப்ராப்பராக ரன் ஆயிருக்கா செக் பண்ணிக்கோங்க. விஎம் டூல் வந்து தப்பாக இருந்துச்சு, அவுடேட்டடாக இருந்தாலும் சம்டைம்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால விஎம் டூல் ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. செகண்டு, ஃபால்ட் டாலரன்ஸ் எனேபிளாக இருந்துச்சுன்னா நம்மளால ஹாட் பிளக் ஹாட் ஆட் பண்ண முடியாது. ஸோ நம்ம டெம்பரரியா அந்த எஃப்டிவிஎம்னு சொல்லுவோம், ஃபால்ட் டாலரன்ஸ் விஎம். ஸோ அந்த ஃபால்ட் டாலரன்ஸ் விஎம்மை டெம்பரரியாக ஷட் டவுன் பண்ணிடணும். டெம்பரரியாக டிசபிள் பண்ணிட்டு நீங்கள் இதை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபால்ட் டாலரன்ஸ் எனேபிளாக இருக்கிறப்ப you cannot do the modifications. இந்த மாடிஃபிகேஷன் நீங்கள் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ்ல வந்துட்டு இது அவைலபிள் கிடையாது. Okay, so enterprise and enterprise plus லைசன்ஸ்ல மட்டும்தான் இந்த C P U hot plug hot add feature வந்து அவைலபிளாக இருக்குது. அதையும் ஒருக்கா பார்த்துக்கோங்க, என்ன லைசன்ஸ் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்லி அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் மெமரி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் இந்த விஎம்ஐ ஃபோர் ஜிபியில் இருந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபோர் ஜிபியில் இருந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் ஃபோர் ஜிபியில் இருந்து அதுக்கு மேலே உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. Which means உங்களோட விர்ச்சுவல் மிஷின்ல இருந்து சிக்ஸ்டீன் டைம்ஸ் அதிகமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஃபோர் இன்ட்டு சிக்ஸ்டீன் எவ்வளவு அது பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட எயிட் ஜிபி இருக்குன்னா எயிட் இன்ட்டு சிக்ஸ்டீன் எவ்வளவு அது நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே உங்களால் பண்ண முடியாது. லிமிடேஷன், இந்த லிமிடேஷன் மெமரிக்கு இந்த லிமிடேஷன் வந்து இருக்குது. சரியா? ஃபைன், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம Hot Plug enable பண்ணிடுறோம். ஓகே,
சார், அந்த memory limitation one one second சொல்லுங்க sir.
So memory limitation வந்து என்னன்னா இன்ட்டு சிக்ஸ்டீன் டைம் போட்டுக்கோங்க. ஸோ உதாரணத்துக்கு உங்களோட ஃபோர் ஜிபி மெமரி இருக்குது அப்படின்னா ஃபோர் ஜிபி இன்ட்டு சிக்ஸ்டீன் எவ்வளோ வருது? Into sixteen
Sixty four sixty four sir.
so maximum உங்களால் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. ஓகேவா? இப்போ நீங்கள் எயிட் ஜிபி வச்சிருக்கீங்கன்னா எயிட் ஜிபி இன்ட்டு சிக்ஸ்டீன் போட்டுக்கோங்க. அப்போ மேக்ஸிமம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். Eight into sixteen, so maximum one twenty G B நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஸோ பட் ப்ரொடக்ஷனில் இவ்வளவு நம்ம பண்ணுவோமான்னு தெரியாது. இது ஒரு சின்ன லிமிடேஷன் தான். ஆனால் இது அவ்வளவு நம்ம தேவைப்படாது. பட் இது தெரிஞ்சுக்கோங்க. Okay fine. So C P U hot பிளக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. C P U enable hot add இருக்குல்ல, இது ரைட், இது எனேபிள் பண்ணிக்கோங்க, செக் மார்க் பண்ணிக்கோங்க. மெமரிலையும் அதே மாதிரி மெமரிலையும் அதே மாதிரி மெமரி Hot Plug enable பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு பவர் ஆன் பண்ணிட்டோம்னா நீங்கள் ஆன் the கோல எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் பூட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் மெயில் பண்ணுங்க, இந்த மாதிரி ஹார்ட் ஹாட் பிளக் வந்து எனேபிள் பண்ணியாச்சு, சிபிஐ ரிசோர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியாச்சு, மெயில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா here onwards down time is not required for increase or increase the C P U memory. C P U memory increase பண்ணுறதுக்கு டவுன் டைம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் போட்டுக்கோங்க.
ப்ரோ எனக்கு ஒரு டவுட்டு.
அழகா வருவான்.
ஹலோ.
சொல்லுங்க.
இப்போ நம்ம விஎம் கிரியேட் பண்ணும்போது இத இத எனேபிள் பண்ணிக்க கூடாதா?
பண்ணிக்கலாம்.
கிரியேட் அப்ப நம்ம உங்ககிட்ட கேட்கவே தேவையில்ல.
நீங்க விஎம் கிரியேட் பண்றப்பயே பண்ணிக்கலாம். இல்ல டெம்ப்ளேட்ல நீங்க எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். அது எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, உங்களோட என்வரான்மெண்ட் பொறுத்து நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே.
ப்ரோ, சிபியூக்கு லிமிடேஷன் இல்லையா இன்க்ரீஸ் பண்றதுக்கு?
ஆ இல்ல CPU லிமிடேஷன்ஸ் இல்ல, மெமரி லிமிடேஷன் மட்டும் தான் இருக்கு.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ நான் லைவா காமிக்கிறேன். இப்போ என்கிட்ட வந்து ஃபோர் ஜிபி மெமரி இருக்குது, டூ CPU இருக்குது. இப்போ என்னால் இதை இன்க்ரீஸ் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். எடிட் செட்டிங்ஸ் போயிட்டு மெமரி பாருங்க, I can able increase the memory. Six G B increase பண்ணிட்டேனா CPU, but ஆனால் என்ன CPU இல்லை, அதனால இன்க்ரீஸ் பண்ண முடியல. Okay, that's okay. So okay கொடுத்துக்கிறேன். இப்போ வித்தவுட் டவுன் டைம் இல்லாமல் நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டேனா, இப்போ டிக்ரீஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். எடிட் போயிட்டு, ஆனா உங்களால மெமரியை டிக்ரீஸ் பண்ண முடியும், CPU டிக்ரீஸ் பண்ண முடியாது.
சார் ஆக்சுவலாக அது
சி CPU மெமரி கூட டிக்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களால ஹாட் பிளக் ஹாட் ஏர்ல இன்க்ரீஸ் பண்ண முடியும், பட் டிக்ரீஸ் பண்றதுக்கு நீங்க டவுன் டைம் வாங்கணும். சரிங்களா? ஸோ ஆன் the கோல ஒரு ஒரு விர்ச்சுவல் மிஷின் சர்வர் லைவா ரன் ஆகுறப்ப you can able to increase or upgrade compute resource, C P U, memory. But hot plug option enable ஆகிற இருக்கிறப்ப you cannot லைவ்ல உங்களால டிக்ரீஸ் பண்ண முடியாது, டவுன் சைஸ் பண்ண முடியாது. இங்க உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா, இன்க்ரீஸ் பண்ண தான் சொல்ல தவிர இதுலேயே போட்டுருக்கான் பாருங்க, the memory must be between six G B to sixty four G B அது சொல்ல வருது பாத்தீங்களா? ஸோ இந்த பாயிண்ட் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. டிக்ரீஸ் பண்ண முடியாது, டிக்ரீஸ் பண்றதுக்கு டவுன் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு டவுன் டைம் தேவை கிடையாது. இதுதான் ஹாட் ஆர் ஹாட் பிளக்கோட ஆப்ஷன்ஸ். இதில் டவுட் இருக்கா?
சார் இப்போ ரீபூட் பண்ணாதான் அந்த மெமரி இல்லை CPU அப்டேட் பண்ணுறது அப்ளிகபிள் பேக்ரவுண்டில் ஆகும். இது எப்படி சார் ரீபூட் பண்ணாமலே அப்ளிகபிள் ஆகுது?
இல்ல கிடையாது, கிடையாது, கிடையாது. நீங்க ரீபூட் பண்ணாமலே அது அப்ளிகபிள் ஆயிரும். பட் ஃபார் ஹெல்த்தி என்வரான்மெண்ட் நீங்க ரீபூட் பண்ணா பெட்டரா இருக்கும். பட் ரீபூட் உங்களுக்கு மேண்டேட்டரி கிடையாது. சரியா? எஸ், எனி டவுட்? இல்ல.
ஓகே, டவுட் இல்லாட்டி இப்போ வேற போகலாம். இதை இப்போ இந்த டாபிக் இப்போ நான் சொன்ன இந்த C P U memory hot plug hot add இது எல்லாமே இன்டர்வியூ கொஸ்டின்ஸ். அண்ட் ஆல்சோ முக்கியமாக இப்போ சொன்ன டாபிக் ரொம்ப இந்த ஹாட் ஆர் ஹாட் பிளக் ரொம்ப ரொம்ப இன்டர்வியூ கொஸ்டின் இது. அண்ட் ஆல்சோ நீங்கள் ஒரு எல் டூ அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கீங்க, விஎம்வேர் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கீங்கன்னா உங்களோட one of the regular day to day activity இது. சரியா? ஸோ நல்லா செக் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ கொஸ்டின் இது, நோட் பண்ணிக்கோங்க. I hope everyone note noted the interview questions on different page, ரைட்டா? ஒரு டிஃப்ரெண்ட் பேஜ்ல நீங்க நான் சொல்ற இன்டர்வியூ கொஸ்டின்லாம் நோட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு பேஜ்ல தனியா நோட் பண்ணுங்க, இது இன்டர்வியூ கொஸ்டின் சொல்லி தனியா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடைசியா கிளாஸ் முடிகிற இடத்துல வந்துட்டு எனக்கு வந்து இன்டர்வியூ கொஸ்டின் கொடுக்கல கொடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் that's not fair. And also I will not provide. ஏன்னா நான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் நான் தெளிவாக சொல்றேன், இந்த டாபிக் இன்டர்வியூல எப்பயா தான் கேட்பாங்க. ஸோ அதனால ஓகே, ஒரு நாலேஜ்க்காக நீங்க பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். ஒரு சில டாபிக் இன்டர்வியூ கண்டிப்பாக கேட்பாங்கன்னா கண்டிப்பாக கேட்டே ஆவாங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சில டாபிக் இன்டர்வியூல கேட்க மாட்டாங்க, ஆனால் உங்களோட ஒர்க் பண்ற இடத்துல அதிகமாக தேவைப்படும். ஸோ இதெல்லாம் சொல்லி சொல்லி தான் ஒவ்வொரு கிளாஸும் நான் எடுக்கிறேன். அதனால அதெல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணிட்டு வாங்க. சரியா? நோட் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு இன்டர்வியூ ரொம்ப எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா?